அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து நேற்று அதற்கான ஃபார்ம் எல்லாம் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும், யார் அப்ளை பண்ணணும், யாருக்கிட்ட அப்ளை பண்ணணும், அதெல்லாம் கூட நாம் பார்த்திருக்கின்றோம். அதன் பிறகு வழக்கு வழக்கம் போல தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் இது என்னன்னே தெரியாம, இது என்னன்னே புரியாம அவர்களாக ஒரு யூகம் வைத்துக்கொண்டு அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களோட பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் நீளமான ஒரு பேச்சு தான், கொஞ்சம் டைம் எடுத்து அதை சொல்லணும். அண்ணா கட்சிக்காரங்களா கொஞ்சம் நவருங்க அண்ணா, பண்ணாதீங்க. அதெல்லாம் பத்திரிகையாளர் ஏரியா, இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வாங்கண்ணா. தலைவா தலைவா நீங்களும் வாங்க தலைவா, அப்படி வாங்க, ரைட், அந்த பக்கம் போகாதீங்க. இதுக்கு ஒரு நீண்ட நெடிய விளக்கம் தேவைப்படுகிறது. காரணம், எதற்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேர்தல் அறிக்கையில குடியுரிமை திருத்த சட்டம் நாம் கொண்டு வருகின்றோம் என்று எதற்காக மக்களுக்கு நாம் சொன்னோம், எதற்காக கொண்டு வந்தோம், நேற்று எதற்காக அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். நமக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்தவரை குடியுரிமை என்பது இரண்டு வழியில் நமக்கு கிடைக்கும். ஒன்று இங்கே பிறப்பதன் மூலமாக, இன்னொன்று வழித்தோன்றல் மூலமாக. Citizenship by birth, citizenship by ரெண்டு இந்தியாவினுடைய குடியுரிமையை தீர்மானிக்கும். பிறப்பின் மூலமாக சிட்டிசன்ஷிப் பை பர்த், இது நமக்கு எப்ப சட்ட அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அமலுக்கு வந்ததோ இருபத்தி ஆறு ஆயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்றாம் தேதி வரை இந்தியாவிலே யார் பிறந்திருந்தாலும் கூட அவருக்கு நேரடியாக குடியுரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி மூன்று வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இரண்டாயிரத்தி மூன்று வரை அவர்களுடைய இரண்டு தந்தை தாய் இருவருமே இந்தியாவிலே பிறந்திருந்தால் குடியுரிமை. இந்தியாவிலே பிறந்திருக்க வேண்டும். இன்னொருத்தர் இல்லீகல் மைக்ரண்ட் இருந்து எண்பத்தி ஏழு வரை ஒரு சிஸ்டம், எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரம் ஒரு சிஸ்டம், ரெண்டாயிரத்தி மூன்றுல இருந்து இப்போ ஒரு சிஸ்டம். வழித்தோன்றல் மூலமாக குடியுரிமை, சிட்டிசன்ஷிப் பை டிசென்ட், இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நான் ரீஃபுயல்மெண்ட் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை ஃபாலோ பண்றோம். அதான் அவர்களை திருப்ப அனுப்ப மாட்டோம், நம்முடைய நாட்டில் இருப்பாங்க. அந்த நாட்டில் பிரச்சனை முடிந்த பிறகு அவர்கள் திரும்ப செல்ல வேண்டும். இதுதான் இந்தியாவுடைய பாலிசி. இப்ப வேறு ஒரு மேற்கத்திய நாடுகளோ ஐரோப்பிய நாடுகளோ போல அகதிகளாக வந்தாங்கன்னா அங்கே குடியுரிமை உடனடியாக கொடுப்பதற்கு சிறப்பு சட்டம் இல்லை.
அதுவும் அகதிகளாக வந்தவர்கள் இந்தியாவிலே குடியுரிமை பெற வேண்டும் என்றால் பதினான்கு ஆண்டுகள்ல பதினோரு ஆண்டுகள் இந்தியாவிலே வசித்திருக்க வேண்டும். அகதிகளா இந்தியாக்குள்ள வந்துட்டாங்க, பதினாலு வருஷம் மொத்தமா இருக்கிறாங்க, பதினோரு வருஷம் இந்த மண்ணில் இருந்திருந்தா அவர்கள் இயற்கையாகவே அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கும், யாராக இருந்தாலும். ஆனா நம்முடைய குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொல்றோம்னா, இரண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பர் முப்பத்தொன்றுக்கு முன்பு இந்தியாக்குள்ள யாரெல்லாம் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்த ஆறு மதத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பாரசியர்கள், சீக்கியர்கள், ஜைனவர்கள், புத்தர்கள் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ இவர்கள் ரெண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இந்தியால வந்துட்டாங்கன்னா அவர்கள் பதினான்கு ஆண்டுகள் வெயிட் பண்ண வேண்டாம், பதினோரு ஆண்டுகள் இந்தியால வசிக்க வேண்டாம், ஐந்து ஆண்டுகள் போதும் என்பதுதான் குடியுரிமை குடியுரிமை திருத்த சட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கட் ஆஃப். அஞ்சு வருஷம் இந்தியால வாழ்ந்திருந்தால் போதும், பதினோரு வருஷம் அவங்க வாழ வேண்டாம். சிறப்பு சட்டமாக ஐந்து ஆண்டுகள் வசித்திருந்தால் போதும், அவர்கள் இந்தியாவினுடைய குடிமக்களாக ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி, ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நாம் குடியுரிமை கொடுக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய உள்துறை அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆனுவல் ரிப்போர்ட்ல சொல்றாங்க, இதுவரை ஆயிரத்தி நானூத்தி பதினான்கு பேர்த்துக்கு நம்ம குடியுரிமை கொடுத்திருக்கின்றோம். நம்முடைய நாட்டுல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஆயிரத்தி நானூத்தி பதினான்கு பேருக்கு நாம் குடியுரிமை கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த மூன்று நாட்டிலிருந்து வந்திருக்கிறோம். அப்ப எங்களுடைய முதல் கேள்வி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பொத்தம் பொதுவா ஒரு அறிக்கையை விடாம இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல என்ன தப்ப நீங்க கண்டுபிடிச்சீங்க, எந்த பாயிண்ட்ல எந்த செக்ஷன்ல முப்பத்தி ஒன்பது பக்கம் நேற்று வெளியிட்டிருக்கின்றோம். இதற்கு இந்தியாவினுடைய குடியுரிமை அந்தஸ்து திட்டம் பலமுறை மாற்றி இருக்கின்றது. காங்கிரஸ் ஆட்சியில மாற்றி இருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்தியர்கள் ஓசிஐ.